ஆவிகள் உலகம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இந்த உலகத்தில் நிகழ்கின்ற விடுவிக்கப்படாத விந்தை மர்மங்கள் குறித்து இந்த நிகழ்ச்சியில் பேசிக்கிட்டு வர்றோம். வாரம் ஒரு மர்மம் குறித்து பேசிக்கிட்டு வர்றேன். அந்த வகையில் இந்த ஹோட்டல் சம்பந்தமான செய்தி புதுமையாக இருக்கும்னு நம்புகிறேன். தென் அமெரிக்க நாடுகளில் ஒன்று கொலம்பியா. அந்த நாட்டோட தலைநகரம் பேர் போகட்டா. தலைநகர் போகட்டாவிலிருந்து 30 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு அருவி இருந்துச்சு. அந்த அருவியோட பேர் டெகோண்டமா அருவி. போகட்டா நகரத்துக்குள்ளே போகட்டான்ற பேரில் ஒரு ஆறு ஓடி வருது. அந்த ஆறு இந்த அருவியிலிருந்து தான் தலைகீழ குதித்து அப்புறம் ஆறாக மாறி தலைநகரத்துக்குள்ளே ஓடி வருது. டெகோண்டமா அருவி ரொம்ப அழகான அருவி. 157 முதல் 180 மீட்டர் ஒசரம் உள்ள அருவி. அடி கணக்கில் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட 512 அடி உயரம் உள்ள அருவி இது. இந்த அருவிக்கு ரொம்ப பக்கத்தில் அருவி தெரிகிற மாதிரி மலையோட விளிம்பில் ஒரு குடியிருப்பை கட்டினா அம்சமாக இருக்குமேன்னு சில பேர் நினச்சாங்க. அந்த சிலர் கொலம்பியா நாட்டோட பிரபல கட்டிடக் கலைஞரான கார்லோஸ் அர்துரு தாபியா அப்படின்றவர்கிட்ட கட்டடம் கட்டுற வேலையை ஒப்படைச்சாங்க. 1923ஆம் வருஷம் கார்லோஸ் அர்துரு தாபியா கலையழகத்தோடு அந்த குடியிருப்பு கட்டிடத்தை கட்ட ஆரம்பித்தார். பிரெஞ்சு பாணியில் அந்த கட்டிடத்தை கட்டினார். குளிர்ந்த அருவியிலிருந்து ஜிலு ஜிலுன்னு காற்று வர்ற மாதிரி உயரமான ஜன்னல்கள், ஆடம்பரமான வசதிகளோட அறைகள் அந்த கட்டடத்தில் கட்டப்பட்டுச்சு. கொலம்பியா நாட்டோட அதிபராக பெட்ரோனெல் ஓஸ்பினா இருந்த காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட கட்டடம் இது.
அந்த குடியிருப்பு கட்டிடம் மலையோட விளிம்பில் கட்டப்பட்டு இருந்ததுனால பால்கனி அல்லது ஜன்னல் வழியாக அருவியை அற்புதமான கோணத்தில் காணலாம். பனி படர்ந்த மலைகள் பள்ளத்தாக்குகளையும் பார்த்து ரசிக்கலாம். மலை மேலே கட்டப்பட்ட அந்த குடியிருப்புக்கு கொலம்பியா நாட்டோட பெரிய பெரிய பணக்காரங்க வந்து போக ஆரம்பித்தாங்க. எப்போவும் ஆடம்பர விருதுகள், ஆட்டம் பாட்டம், கொண்டாட்டம்னு அந்த குடியிருப்பில் ஒரே அமக்களம்தான் போங்க. 1928ஆம் வருஷம் இந்த குடியிருப்பு கட்டிடத்தை ஒரு ஹோட்டலாக மாற்றினா என்னன்னு உரிமையாளருக்கு தோணுச்சு. அதற்கான வேலைகள் ஆரம்பமாச்சு. 1928ஆம் வருஷம் கூடுதலாக அந்த கட்டடத்தில் சில பகுதிகள் கட்டப்பட்டு அதே வருஷம் ஹோட்டலும் திறக்கப்பட்டுடுச்சு. அந்த ஹோட்டல்லேருந்து நேராக அருவிக்கு போக முடியும். அதனால் நிறைய பேர் அந்த ஹோட்டலுக்கு வந்து அறை எடுத்து தங்க ஆரம்பித்தாங்க. கொலம்பியா நாட்டோட புகழ்பெற்ற கவிஞர் ஜோஸ் அசன்சன், அமெரிக்க நாட்டு புகழ் வாய்ந்த விமானி சார்லஸ் லிண்டன்பர்க் இவங்கெல்லாம் வந்து தங்கின ஹோட்டல் அது. இந்த நேரம்தான் பிரச்சனை மெதுவாக ஆரம்பமாச்சு. மலை மேலே இருந்த அந்த ஹோட்டலில் பல குளறுபடிகள் தொடங்கிடுச்சு. ஹோட்டலில் தங்கியிருந்து ஜன்னல் வழியாக அருவி விழறதை ரசித்து சில பேருக்கு அந்த அருவியில் மனித உருவங்கள் விழற மாதிரி சில சமயம் தோணுச்சு. அது பிரமையோன்னு அவங்க நினச்சப்போ இல்லை இல்லை நானும் பார்த்தேன்னு பக்கத்தில் ரூமில் இருக்கிறவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அந்த மலை ஹோட்டலில் இரவு நேரம் ஜன்னல்களில் விசித்திரமான வெளிச்சங்கள், நிழல் உருவங்கள் தெரிய ஆரம்பிக்குது. சுவர்கள்லேயும் நிழல் உருவங்கள் தென்பட தொடங்கிச்சு. யாரோ முனகிற சத்தம், முணுமுணுக்கிற ஓசை, காதுக்குள்ளே கிசு கிசுக்கிற மாதிரியான சத்தம், கதவை தட்டுற மாதிரி சத்தம் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சுது. புரியாத மொழியில் யாரோ தூரத்தில் பேசுகிற மாதிரி சத்தங்கள் காதில் விழ தொடங்கிடுச்சு. ஹோட்டலில் தங்கியிருந்தவங்க இப்போ பயப்பட ஆரம்பித்தாங்க. அந்த ஹோட்டலில் 201வது அறையில் தங்கியிருந்த பெண் காதலன் கைவிட்டு போன காரணத்தினால மனம் உடைஞ்சி டெக்கோண்டமா அருவியில் விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டார். அந்த நேரம் அந்த ஹோட்டலில் தங்கியிருந்தவங்கள சில பேர் பயமுறுத்த ஆரம்பித்தாங்க. டெக்கோண்டமா அருவிக்கரை ஹோட்டலில் தைரியமாக தங்குறீங்களே, அந்த அருவியோட ஹிஸ்ட்ரி தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. அப்படி என்ன ஹிஸ்ட்ரின்னு கேட்டபோது பழங்கால கதை ஒன்று வெளியே வந்துச்சு. 1500களில் இந்த டெக்கோண்டமா அருவிக்கரையில் மியூஸ்கா அப்படின்ற பழங்குடி மக்கள் வாழ்ந்திருக்காங்க. அவங்க அமெரிக்க இந்திய இனத்தை சேர்ந்தவங்க, ரெட் இண்டியன்ஸ். இந்த காலகட்டத்தில் ஸ்பெயின் நாட்டை சேர்ந்தவங்க கொலம்பியா நாட்டை தங்களுடைய கட்டுப்பாட்டில் கீழே கொண்டு வரத்துக்காக அங்கே வாழற பழங்குடி மக்களை பிடிச்சி அடிமைகளாக வேலை வாங்க ஆரம்பித்தாங்க. ஸ்பானிஷ்காரங்க ஒரு நாள் டெக்கோண்டமா அருவி பக்கம் வந்து தங்களையும் பிடிக்க போகிறாங்க அப்படின்னு மியூஸ்கா மக்களுக்கு புரிஞ்சு போச்சு. என்ன செய்யலாம் அப்படின்னு அவங்க தலைமை மதகுருவான ஷாமன் மந்திரவாதிக்கிட்ட போய் யோசனை கேட்டாங்க. ஸ்பானிஷ்காரங்க பிடிக்க வர்றபோது ஒவ்வொருத்தரும் தலைகீழ மலை மேலே இருந்து குதிச்சிருங்க, டெக்கோண்டமா அருவி நம்மளுடைய புனித அருவி, அதனால் நீங்கள் குதித்து மலையிலேருந்து விடுற போது பாதி தூரத்தில் கழுகா மாதிரி பறந்துடுவீங்க, அப்படியே கழுகா மாதிரி பறந்து விண்ணுலகத்துக்கு போயிடலாம் அப்படின்னு மந்திரவாதி சொன்னார். ஸ்பானிஷ்காரங்கிட்ட பிடிபட்டு வாழ்நாள் முழுக்க அடிமையாக இருக்கிறத விட விண்ணுலகத்துக்கு போகிறது தான் நல்லதுன்னு மியூஸ்கா மக்களுக்கு நல்ல யோசனையாக பட்டுச்சு. அதே மாதிரி ஒரு நாள் ஸ்பானிஷ் படை அங்கே வந்தபோது மியூஸ்கா மக்கள் ஒவ்வொருத்தராக அருவியிலேருந்து கீழே குதிச்சுட்டாங்க. அவங்க பாதி வழியில் கழுகா மாதிரி பறந்தாங்களா என்னன்றது நமக்கு தெரியாது. ஆனால் குதித்த எல்லாருமே விண்ணுலகத்துக்கு போய் சேர்ந்துட்டாங்க. இதுதான் அந்த ஹிஸ்ட்ரி. டெக்கோண்டமா அருவி மியூஸ்கா மக்களுக்கு சொந்தமான புனிதமான பகுதி. அங்கே வந்து யாரும் தங்குறத மியூஸ்கா மக்கள் விரும்ப மாட்டாங்க. இந்த இடத்துல கட்டியிருக்கிற ஹோட்டலில் போய் தங்குறீங்களே அப்படின்னு சில பேர் பயமுறுத்துனாங்க. மலை மேலே இருக்கிற அந்த ஹோட்டலோட பேர் ஹோட்டல் டெல் சால்டோ. அந்த ஹோட்டலோட பேருக்கு அர்த்தம் தெரியுமா? அவன் விழுந்த இடம் அப்படின்றது தான் அர்த்தம். இது தெரியாமல் அந்த ஹோட்டலில் நீங்கள் எப்படி தான் தங்கியிருக்கீங்களோ அப்படின்னு வேற ஒரு பிட்டை போட்டாங்க. 1930களில் உலகம் முழுக்க பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுச்சு. ஆனானப்பட்ட அமெரிக்காவை கூட தடுமாற ஆரம்பிச்சுது. அப்போ கொலம்பியா நாடு ஏமாத்திரம். கொலம்பியா நாட்டில் பணப்புழக்கம் குறைஞ்சதுனால ரொம்ப குறைவான பணக்காரங்க தான் ஹோட்டல் டெல் சால்டோவில் அறை எடுத்து தங்க வந்தாங்க. ஹோட்டலில் 201வது அறையில் தங்கியிருந்த இளம்பெண் அருவியில் குதித்து தற்கொலை செய்துக்கிட்ட நிலையில் 217ஆம் ரூமில் தங்கியிருந்த ஒருத்தர் தூக்கில் தொங்கி தற்கொலை செய்துக்கிட்டார். திருமணமான ஒரு தம்பதி ஹனிமூனுக்கு வந்தவங்க என்ன நினச்சாங்களோ என்ன நடந்ததோ தெரியாது. அந்த ஜோடி திருமணம் செய்துக்கிட்ட சில நாள்லேயே அருவியில் ரூம் எடுத்து தங்கின ஜோடி கல்யாண நாள் கொண்டாட்டம் எல்லாம் முடிஞ்ச அன்னைக்கு ராத்திரி அந்த தம்பதி ஜோடியாக பால்கனி சுவத்தில் ஏறி அருவி பள்ளத்தில் குதித்து தன்னோட முடிவையும் தேடிக்கிட்டாங்க. ஹோட்டல் டெல் சால்டோவுக்கு வர்றது கூட ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அந்த ஹோட்டலுக்கு வர்ற மலைப்பாதையில் அடிக்கடி மண் சரிவு ஏற்படும், வாகன விபத்துகள் ஏற்படும். இதையெல்லாம் தாண்டி தைரியமானவங்க வந்து தான் அந்த அறையில் அந்த ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்க பண்ண முடியும். ஹோட்டலில் பெரும்பாலான அறைகள் அந்த காலகட்டத்தில் காலியாகவே கிடந்தது.
இரவு நேரம் பெரிய அலறல் சத்தம் அந்த ஹோட்டலில் கேட்க ஆரம்பிச்சுது. ஹோட்டலில் தங்கியிருந்தவங்களுக்கு இரவு நேரம் யாரோ தொடுற மாதிரி உணர்வு, தள்ளி விடுற மாதிரி உணர்வு இதெல்லாம் ஏற்பட்டுச்சு. உடம்புல மர்மமான முறையில் கீறல்கள், சிராய்ப்புகள் கூட உருவாச்சு. ஒரு முறை பழங்குடி மொழிகளை பற்றி நல்லா தெரிஞ்ச ஆராய்ச்சியாளர் ஒருத்தரை ஹோட்டல் நிர்வாகம் கூட்டு வந்து தங்க வச்சு ராத்திரியில் யாரோ பேசுகிற சத்தம் கேட்குற மாதிரி இருக்குது இல்லையா, அந்த மொழி என்ன மொழின்னு ஆராய்ச்சியாளர்கிட்ட ஹோட்டல்காரங்க கேட்டாங்க. அந்த மொழி ஆராய்ச்சியாளர் அந்த குரல்களை கேட்டுட்டு இது மியூஸ்கா மக்கள் பேசின சிப்சா அப்படின்ற பழங்கால மொழின்னு சொன்னார். மியூஸ்கா அப்படின்ற மக்களுக்கு தான் டெகோண்டமா அருவியில் விழுந்து அந்த காலத்தில் இறந்து போனவங்க. மறைஞ்சு போன மியூஸ்கா மக்களுக்கு அந்த புனிதமான அருவிக்கரை பக்கம் யாரும் தங்கி இருக்கிறது பிடிக்கல போல் இருக்கு அப்படின்னு அந்த மொழி ஆராய்ச்சியாளர் சொல்லிட்டு போயிட்டார். இதை நிரூபிக்கிற மாதிரி அந்த ஹோட்டல் டெல் சால்டோவில் இன்னும் நிறைய குளறுபடிகள் நடக்க ஆரம்பிச்சுது. ஹோட்டலில் தங்கியிருந்த ஒருத்தர் ஒரு இளம்பெண்ணை காரணமே இல்லாமல் கொலை செஞ்சிட்டார். கொலம்பியா நாட்டு மக்களில் சில பேர் இந்த ஹோட்டல் டெல் சால்டோ இருக்கிற மலைக்கு வந்து ஹோட்டலை தாண்டி அருவி பக்கம் போவாங்க. அந்த அருவியிலிருந்து விழுந்தால் மியூஸ்கா பழங்குடி மக்கள் மாதிரியே பாதியில் கழுகா மாதிரி பறக்கலாம்னு நினச்சி பலர் அருவி கரையிலேருந்து குதிப்பாங்க. சில பேர் விரக்தி காரணமாக விழுந்து தற்கொலை செஞ்சுக்குவாங்க. அவங்க அப்படி விழும்போது அலற சத்தம் ஹோட்டல் டெல்சால்டோவே அதிர வைக்கும். அருவி பக்கம் யாராவது நடமாடினா ஹோட்டல் டெல்சால்டோவோட ஜன்னல்கள் எல்லாம் திறந்துக்கும். அருவியில் ஒருத்தர் குதித்து தற்கொலை செய்துக்கிறத ஹோட்டலில் தங்கியிருக்கிற சொச்ச பேரும் நேருக்கு நேராக கண்ணுக்கு முன்னாடி பார்ப்பாங்க. விழறவங்க அலறல் சத்தத்தையும் கேட்பாங்க. டெக்கோண்டமா அருவிக்கு அந்த பக்கம் வர்றவங்களெல்லாம் தற்கொலைக்கு தூண்டுறதா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சும்மா வர்றவங்களுக்கு கூட அந்த அருவிக்கு பக்கத்தில் வரும்போது குதிக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்துருமா. அதே மாதிரி அருவி நீரில் குளிக்கிறதுக்கு வர்றவங்களோட கதையும் அதோ கதி தான். டெக்கோண்டமா அருவியில் ஏதோ எதிர்மறை ஆற்றல் இருக்குது. அந்த எதிர்மறை சக்தி ஹோட்டல் டெல்சால்டோவில் தங்குறவங்கள பயமுறுத்தி ஒரு வழியாக்கி அவங்களோட எனர்ஜியை உறிஞ்சி எடுக்குதுன்னு சொல்லி சில அமானுஷ ஆராய்ச்சியாளர்கள் சொன்னாங்க. இதற்கிடையில் பொகோட்டோ ஆறு மாசுபட ஆரம்பிச்சுது. ஆற்று தண்ணியோட நிறம் ப்ரௌன் கலராக மாறி போச்சு. ஆறு நாத்தம் அடிக்க ஆரம்பிச்சுது, நம்ம ஊர் கூவம் மாதிரி. ஆற்றுல மீன் உள்பட எந்த ஒரு உயிரும் வாழ முடியாதுன்ற நிலைமை. அருவியும் அதோட அழகை இழந்து போச்சு. பொகோட்டோ ஆற்றுல அணைக்கட்டுகள், நீர் மின்சார உற்பத்தி நிலையம் எல்லாம் கட்டப்பட்டது கூட இந்த சூழல் சீர்கேட்டுக்கு ஒரு முக்கிய காரணம். ஹோட்டல் டெல் சால்டோவில் அதுக்கு பிறகு யாரும் தங்காமல் அந்த ஹோட்டல் கைவிடப்பட்டு அப்படியே பாழடைஞ்சு போச்சு. ஆவி ஆராய்ச்சியில் ஆர்வம் உள்ளவங்க மட்டும் இரவு நேரம் அந்த பாழடைஞ்ச ஹோட்டலுக்கு வந்து தைரியமாக தங்கியிருப்பாங்க. சில வேளைகள் திருடர்கள் வந்து ஹோட்டலில் இருக்கிற மிச்ச மீதி பொருட்களை திருடிக்கிட்டு போவாங்க.
1950ஆம் வருஷம் இந்த ஹோட்டலை மறுசீரமைப்பு செஞ்சு 18 மாடிகள் கொண்ட புதிய கட்டடமாக கட்டும் முயற்சி நடந்தது. ஆனால் பழைய கட்டடம் ரொம்ப சீர்கெட்டு போயிருந்ததுனால அந்த முயற்சி பலிக்கலை. 2011ஆம் வருஷம் அந்த கட்டடத்தை புதுப்பித்து அதை மியூசியமாக மாற்ற கொலம்பியா நாட்டு அரசாங்கம் முடிவு செஞ்சுது. அதன்படி புதுப்பிப்பு வேலைகள் நிகழ்ந்தது. 2013ஆம் வருஷம் அந்த கட்டடம் மியூசியமாக மாற்றப்பட்டுச்சு. பொதுவாக ஆவி பொம்மைகள், ஆபத்தான அமானுஷ்ய பொருட்கள் ஒரு மியூசியத்தில் வைக்கப்பட்டால் அதோட அட்டகாசம் குறைஞ்சி அமைதி ஆகிடும். இது வரலாறு நமக்கு சொல்கிற தகவல். அதே மாதிரி இந்த ஹோட்டல் டெல்சால்டோவில் மியூசியமாக மாறினதும் அமைதி ஏற்பட்டிருக்கும்னு நம்ம நினச்சாங்க. ஆனால் அதுக்கு நேர் மாறுதல் ஆயிடுச்சு. அதாவது அந்த கட்டடம் மியூசியமாக மாறின பிறகு நிலைமை இன்னும் மோசமாக போச்சு. அந்த ஹோட்டலை மியூசியமாக மாற்றினது ஆவிகளுக்கு பிடிக்கல போல் இருக்கு. நீங்கள் பாட்டனும் மியூசியமாக மாற்றுறீங்க, நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்க்குறோம் அப்படின்னு அங்கே ஆவி நடமாட்டம், அமானுஷ்ய நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சுது. இன்னும் சொல்லப்போனால் அதிகரிக்க ஆரம்பிச்சுது. இதனால் மியூசியம் மாலை 5 மணி வரைக்குள்ளேயே பூட்டிடுவாங்க. அதுக்கு மேலே மியூசியத்தை பூட்டிட்டு போயிடுவாங்க. அது ஏன்னு நமக்கே புரியும். கொலம்பியாவில் அழகும் பயங்கரமும் நிறைஞ்ச ஒரு இடமா இன்றைக்கும் இருக்குது இந்த அருவிக்கரை ஹோட்டல், சாரி மியூசியம். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு சில சம்பவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.